CSK டீம்ல இருந்து ஒரு பிக் பிக் அப்டேட் வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஒரு 10 பிளேயர்ஸை வந்து இந்த ஸ்குவாட்ல இருந்து ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்டேட்னால யார் யாரெல்லாம் வெளியே போக போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையுமே வெளியே அனுப்புறதுனால CSK கிட்ட கிட்டத்தட்ட 35 கோடி ரூபாய் வந்து கையில் இருக்க போகுதுங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை வச்சு அவங்க என்னென்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் வந்து தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா தோனி அவர்கள் மாஸ்டர் மைண்ட் வந்து விளையாடுவார். யாரை எடுக்கலாம், யாரை வந்து உள்ள எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பல யோசனைகளை கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. யாராச்சும் முக்கியமான பிளேயர்ஸ் யாராச்சும் உள்ளே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல தொகையை வந்து CSK அணி வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மினி ஆக்ஷன் வேறு மாதிரியான ஒரு ஆக்ஷன் இருக்க போகுது CSK அணிக்கு. பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா CSK management யங்ஸ்டர்ஸுக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைட் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இனிமேல் வந்து CSK உடைய 2.2 அணியை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இனிமேல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து வெளியே எடுக்க போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் வந்து முன்ன சீசனில் மெகா ஆக்ஷனில் வந்து CSK அணி மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் கொடுத்து எடுத்திருக்காங்க அப்படின்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இவங்கெல்லாம் வெளியே போனால் CSKவிற்கு இவ்வளோ தொகைகள் வந்து கையில் வந்து நிற்கும் அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் வந்து இப்போ CSK management வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து டாப் 5ல பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்காருங்க. கிட்டத்தட்ட 9.75 கோடி ரூபாய்க்கு அவரை வந்து மினி ஆக்ஷனில் வந்து மெகா ஆக்ஷனில் வந்து எடுத்தாங்க. ஸோ இந்த மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதிக பைக் வந்து இவரை வந்து எக்ஸ்பென்சிவாக எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சோம். ஸோ அஸ்வின் மீண்டும் ஹோமுக்கு வந்து கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார் அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம். பட் வந்து அவர்கிட்ட இருந்து அந்த சீசனில் நம்ம எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைக்கல. பட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து அஸ்வின் அவர்களே வந்து இந்த டைம் நான் CSK அணியிலிருந்து வெளியே போகிறதா வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு CSK management கிட்ட வந்து இவர் சொல்லியிருக்கிறதாவும் ஒரு அஃபிஷியலான ஒரு நியூஸ் வந்து வெளியானது. ஸோ இந்த நியூஸ்னால பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 9.75 கோடி ரூபாய் வந்து சேவ் பண்ண போகிறாங்க. மேபி அவரை வந்து மீண்டும் ஆக்ஷனில் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு 2-3 கோடி ரூபாய்க்கு அவர் எடுத்துக்கிட்டாருன்னா கண்டிப்பாக ஒரு 6-7 கோடி ரூபாய்க்கு பழக்கம் வந்து CSK அணிக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குங்க. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்து மேபி அஸ்வின் அவர்கள் வெளியே போகிறாரா இல்லை வந்து CSK அணிக்கு மீண்டும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவர் வெளியே போகிறாரா அப்படின்றதும் தெரியல. ஸோ CSK management என்ன பிளான் வச்சிருக்காங்க அஸ்வினுக்கு அப்படின்றத நம்ம ஆக்ஷனில் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல டிசைடை வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெவன் கான்வேங்க. கிட்டத்தட்ட 6.25 கோடி ரூபாய்க்கு அவரை வந்து ஏலம் எடுத்திருக்காங்க மெகா ஆக்ஷனில். ஸோ அந்த 6.25 கோடி ரூபாய்க்கு கொடுத்ததுக்கு அவருக்கு சரியான பர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கல. ஒரு சில போட்டிகள் ஸ்ட்ரகிள் ஆனாரே தவிர மற்ற போட்டிகளை வந்து சூப்பராக வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ கடைசி போட்டி கூட ஒரு அற்புதமான 50யோட தான் முடிச்சிருக்காருங்க அந்த சீசனை. ஸோ மேபி அவருக்கும் வந்து ஒரு 2-3 கோடி ரூபாய் கொடுத்து ஆக்ஷனில் மீண்டும் அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ 6.25 கோடி ரூபாய்க்கு அவரை எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது, ஸோ அவருக்கு ஒரு 3 கோடி கொடுத்து எடுத்தாங்க அப்படின்னா இவர்கிட்ட இருந்தும் அந்த 3 கோடி வந்து இன்னும் ஒரு ப்ளஸ் ஆகுது, டீமுக்கு வந்து ஆட் ஆகுது. வேற ஒரு பிளேயருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஸ்கோப்பாக வந்து இந்த ப்ரைஸ் மணி இருக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பாக டெவன் கான்வேக்கும் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கும் கொஞ்சம் யோசிச்சு வந்து இவங்க அந்த டிசிஷன் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மூவாக இருக்க போகுதுங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்தா ரச்சின் ரவீந்திரா CSK அணி ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான பிளேயர் கூட சொல்லலாம். ஏன்னா RTMல வந்து இவரை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இவரை இம்பார்ட்டன்ட் கொடுத்து இவரை எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் வந்து அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவர் கிரியேட் பண்ணல அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 மேட்ச் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 4 மேட்ச் ஃபெயிலியர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் CSK மேனேஜ்மெண்ட் இந்த டைம் திங்க் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவுக்கு 4 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் மேபி அவரை வந்து ஆக்ஷனில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக எடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக வந்து எடுக்க போகிறாங்க. இந்த மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி இந்த 2024 நடந்த இதே மினி ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து வெறும் 1.75 கோடி ரூபாய்க்கு தான் எடுத்தாங்க. பட் இந்த சீசனை வந்து CSK அவருக்கு கொஞ்சம் ப்ரைஸை வந்து ஏற்றி கேட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பட் அது அவருக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துமே அதை வந்து இந்த சீசனில் வந்து அவர் பண்ணாமல் போயிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் ரச்சின் ரவீந்திராவை கண்டிப்பாக உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கு CSK think பண்ணுவாங்க. அந்த 4 கோடி ரூபாய் இவர்கிட்ட இருந்து எடுத்து வேறு யாருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக ஒரு நல்ல பையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான பிளானோட CSK வர போகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ராகுல் திருப்பாத்திங்க 3.4 கோடி ரூபாய்க்கு எடுத்தாங்க. ஸோ இவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய பெரிய பர்ஃபார்மன்ஸை பார்ப்போம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ஒரு நல்ல பிளேயருங்க, நல்ல குவாலிட்டியான பிளேயர், நல்லா சூப்பராக ஆடிட்டு இருக்காரு. புனிய வாரியர்ஸ்க்கு சூப்பராக ஆடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா KKRக்கு செம்மையாக ஆடிட்டு இருந்தார். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் SRH அணிக்கும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து CSK கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் அவர் மீது நம்பிக்கை வச்சு ஒரு ஓப்பனிங் பேருக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் அவருக்கான வாய்ப்புகள் நிறையவே வழங்கப்பட்டது. ஸோ அப்படி இருந்துமே வந்து அவர்கிட்ட இருந்து தொடர்ச்சியான ஒரு ஃபெயிலியர்னால இந்த சீசனோட அவருக்கு CSK அணியில் விளையாடுற வாய்ப்பு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதுதான் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போயிட்டுருக்கு. அவருக்கு கொடுத்த அந்த 3.4 கோடி ரூபாய் கண்டிப்பாக ரொம்ப ஒர்த்தான ப்ரைஸ் தான். ஸோ அவர்கிட்ட இருந்து அந்த ப்ரைஸை வாங்கிட்டு வேறு யாருக்காச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயருக்கு வாங்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்து சாம் கரன் 2.4 கோடி ரூபாய்க்கு எடுத்தாங்க. ஸோ அவர் வந்து CSK அணிக்கு ஒரு முக்கியமான ஒரு மேட்ச்சில் ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடி கொடுத்தாரு. பட் இருந்தாலுமே கண்டினியூஸாக இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து டீமில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸும் அவர்கிட்ட இருந்து வரல. ஸோ பவுலிங்கில் வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ண முடியல அவரால். ஸோ அதனால் வந்து CSK அணிக்கு இந்த சீசன் 2026 சீசனில் வந்து அவரை வச்சுப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. மேபி என்ன பிளான் வேணால் CSK அணி மாறலாங்க. லாஸ்ட் மினிட்ல வந்து அவங்களுடைய திட்டமே வேறு மாதிரி கூட இருக்கலாம். ஸோ எந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சோட CSK அணி வருவாங்க அப்படின்றது நம்ம சொல்லவே முடியாது. ஸோ அதனால் மேபி சாம் கரனை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது, ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அவங்க என்ன பிளானில் வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். குர்சம்பிரீத் சிங், ஸோ இவர் பார்த்தீங்கன்னா CSKவிற்கு ஒரு இப்போ தான் வந்து தமிழக வீரர் உள்ளே வந்தார். பட் இருந்தாலுமே இன்ஜுரியில் வந்து வெளியே போனார். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக நிறைய பேரை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே CSK அணி அவரை வந்து வச்சிருப்பாங்களா, ரீப்ளேஸ்மெண்ட்டு வந்து வச்சிருப்பாங்களா, ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்றதும் ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ அது CSK மேனேஜ்மெண்ட் தான் டிசைட் பண்ண போகிறாங்க. மேபி அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவரை வந்து 2.2 கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். நல்லா போலிங் போடுறாருங்க, நல்லா பேட்டிங் கூட வந்து அந்த டெய்லண்டரில் நல்லா ஆடி கொடுக்குறாரு. டிஎன்பிஎல்லே அவரை நான் பார்த்தேன், கண்டிப்பாக நல்லாவே ஒரு ஆட்டத்தை ஆடுறாரு, நல்லா பவுலிங்கும் சூப்பராக போட்டுட்ருக்காருங்க. ஸோ கண்டிப்பாக மேபி இவரையும் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நாதன் எல்லிஸ் 2 கோடி ரூபாய்க்கு எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே நாம் எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து இல்லைங்க. ஸோ அதனால் இந்த சீசனில் வந்து கம்பல்சரியாக இவரை வந்து வெளியே வரதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாகவே இருக்குது. ஸோ அதுக்கு CSK மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக டிசைட் பண்ணியிருப்பாங்க யார் யாரை வெளியே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது தீபக் ஊடா. தீபக் ஊடா மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ஏகப்பட்ட போட்டிகள் ஃபெயிலியர் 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 ஃபெயிலியர். ஒரு 15 ரன்னு 20 ரன்னை கூட அவரால் தாண்ட முடியலைங்க அந்த சீசனில். கிட்டத்தட்ட 6-7 போட்டிகள் அவருக்கு வாய்ப்புகளை கொடுத்துட்டாரு நம்ம தலை தோனி அவர்கள். தோனி அவர்கள் நினச்சது என்னமோ நினச்சாரு இவர் ஆடுவார் அப்படின்ட்டு. பட் அங்கே நடந்தது வேற ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபெயிலியர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ என்னவும் பண்ண முடியாது. ஸோ அடுத்த சீசன் ஆச்சு அவர் வந்து வேறு ஏதாச்சும் டீமுக்கு போயிட்டு நல்லா ஆடுறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். தீபக் ஹூடாவுடைய அந்த ஃபெயிலியரான இன்னிங்ஸ் வந்து CSK அணியில் கிடைக்கும் அப்படின்றது அவருக்கு எதிர்பார்த்துருக்க மாட்டாருங்க. ஏன்னா CSK அணியில் வந்து விளையாடணும்னு நினைக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. பட் அது கிடைச்சுமே அவரால் வந்து ப்ரூவ் பண்ண முடியல. ஸோ அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அடுத்து ஜெமி ஓவர்டன் 1.5 கோடி ரூபாய்க்கு எடுத்தாங்க. பட்டு நம்ம எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் இவர்கிட்ட இருந்து கிடைக்கல. ஸோ நியூ பால் எந்த பால் போட்டாலுமே அவருக்கு ஒர்த் இல்லைங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு CSK மேனேஜ்மெண்ட் அவர்கிட்ட இருந்து அந்த ப்ரைஸை வந்து சேவ் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த கோடி ரூபாயை வந்து வேற ஒருத்தர் மேலே போட்டார்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கிடைக்கும், ஒரு நல்ல பிளேயரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஒரு பிளானில் தான் CSK மேனேஜ்மெண்ட் இருப்பாங்க. கண்டிப்பாக தலை தோனி அவர்களும் கண்டிப்பாக நிறைய டிசிஷன் எடுத்திருப்பாருங்க, நிறைய பிளான் வச்சுருப்பார். கண்டிப்பாக என்ன பண்ணலாம், யாரை ரிலீஸ் பண்ணலாம், யாரை ரிட்டர்ன் பண்ணலாம், யாரை வச்சுக்கலாம், எந்த மாதிரியான பிளான் அப்படின்றது கண்டிப்பாக பேசிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அடுத்து விஜய் சங்கர். விஜய் சங்கர் கூட ஏதோ ஒரு டீசெண்டான இன்னிங்ஸ் ஆடினார் கூட நம்ம பார்த்தோம். பட் இருந்தாலுமே CSK மேனேஜ்மெண்ட் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லை. ஸோ மேபி விஜய் சங்கரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு சீசன் வந்து ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பிளான் இருக்க போகுதுங்க. ஸோ இந்த 10 பேர் தாங்க அடுத்து வந்து CSK ரிலீஸ் பண்ணக்கூடிய வீரராக இருக்க போகிறாங்க. ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 கோடி ரூபாய் சேவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்து எந்தெந்த பிளேயரை வந்து ரிட்டர்ன் பண்ணலாம், எந்தெந்த பிளேயர் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சஜஷன் ஏதாச்சும் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதை விட தாண்டி இன்னும் வேறு யாராச்சும் வந்து ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.